புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். கடந்த ஒரு வாரத்துல தமிழ்நாட்டில் திகிலையும் அச்சத்தையும் ஏற்படுத்திய குற்றச்சம்பவங்களை திருமங்கலத்தில் பெற்ற தந்தையே தன்னுடைய இரண்டு வயது பெண் குழந்தையை கொன்ற கோரத்தையும், சிவகங்கையில பாஜக பிரமுகரும் நாமக்கல்ல இளைஞரும் வெட்டி கொலை செய்யப்பட்ட பயங்கரமான சம்பவங்களை பத்தி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
இரண்டு வயது பெண் குழந்தையை கொன்று மூட்டையில் கட்டிய கொடூர தந்தை.
சென்னை ஆலந்தூர்ல தன் மனைவியோடு ஏற்பட்ட மோதலால ஆறு வயது பெண் குழந்தையை தந்தையே கழுத்தை அறுத்து கொன்ற நெஞ்சை உறைய வைக்கக்கூடிய சம்பவம் நடந்தது. ரொம்ப பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அதன் காயங்கள் கூட இன்னும் ஆறல. ஆனா மதுரை திருமங்கலம் பக்கத்துல மனைவியோடு ஏற்பட்ட குடும்ப தகராறுல தன்னுடைய இரண்டரை வயது பெண் குழந்தையை தந்தையே கொலை பண்ணி சாக்கு மூட்டையில் கட்டி வைத்த கொடூரமான சம்பவத்தில் கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே கோட்டையூரை சேர்ந்த பாண்டிச்செல்வம் மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே இருக்கும் கப்பலூர் சிட்கோவில் பவுடர் தயாரிக்கும் நிறுவனத்தில் சூப்பர்வைசராக பணிபுரிந்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த திங்கட்கிழமை அன்று தன்னுடைய இரண்டு வயது மகள் பார்கவியுடன் பாண்டிச்செல்வம் தான் பணிபுரியும் கப்பலூர் நிறுவனத்திற்கு அழைத்து சென்றுள்ளார். இந்நிலையில் அன்று மாலையே தன்னுடைய மகளை காணவில்லை என அக்கம்பக்கத்தில் தேடிய பாண்டிச்செல்வம் திருமங்கலம் டவுன் போலீசில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து குழந்தையை தேடி வந்தனர். இந்நிலையில் இரண்டு நாட்கள் கழிந்த நிலையில் வழக்கம் போல பணியாளர்கள் பணிக்கு சென்ற பொழுது அவர்கள் பணிபுரியும் இயந்திரங்களுக்கு இடையே இருந்து துர்நாற்றம் வீசியிருக்கிறது. இதையடுத்து அதிர்ச்சியடைந்த அவர் இது குறித்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். பின்னர் தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த திருமங்கலம் டவுன் போலீசார் துர்நாற்றம் வீசிய சிட்கோ நிறுவனத்தில் ஆய்வு செய்தனர். அப்போது இயந்திரத்தின் அருகே சந்தேகத்திற்கிடமாக இருந்த மூட்டையை திறந்து பார்த்த போலீசார் அதன் உள்ளே காணாமல் போன குழந்தை பார்கவி அழுகிய நிலையில் சடலமாக கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போயினர். இதையடுத்து குழந்தையின் உடலை மீட்டு திருமங்கலம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் குழந்தையின் தந்தையான பாண்டிச்செல்வத்தின் மீது சந்தேகமடைந்த திருமங்கலம் டவுன் போலீசார் பாண்டிச்செல்வத்தினை கைது செய்து விசாரணை நடத்தியதில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன.
அதில் பாண்டிச்செல்வம் சிட்கோவில் பவுடர் தயாரிக்கும் நிறுவனத்தில் சூப்பர்வைசராகவும் அவரது மனைவி வனிதா சிவகாசி பட்டாசு கம்பெனியிலும் வேலை பார்த்து வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த ஒன்றரை மாதத்திற்கு முன்பு தம்பதிக்கிடையே தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் மனைவி வனிதா கணவரை பிரிந்து அதே ஊரில் தனியாக வசித்து வந்துள்ளார். இதனால் இரவில் குழந்தை பார்கவியை தாய் வனிதா கவனித்து வந்திருக்கிறார். அதேபோல பகலில் அவர் பட்டாசு ஆலைக்கு வேலைக்கு செல்வதால் மகள் பார்கவியை தந்தை பாண்டிச்செல்வம் தான் பணிபுரியும் நிறுவனத்துக்கு அழைத்துச் செல்வதை வழக்கமாக வைத்திருந்துள்ளார். இந்நிலையில்தான் கடந்த இருபத்தைந்தாம் தேதி வழக்கம் போல பாண்டிச்செல்வம் அவருடைய மகள் பார்கவியுடன் வேலைக்கு வந்தபொழுது மனைவி வனிதாவுக்கு செல்போனில் பேசியதில் தகராறு எழுந்திருக்கிறது. அப்போது குழந்தை பார்கவி அழுதிருக்கிறாள். அந்த நேரத்தில் மனைவியுடன் கடும் வாக்குவாதத்தில் இருந்த பாண்டிச்செல்வம் அந்த ஆத்திரத்தில் மகளை அடித்து அருகே உள்ள தண்ணீர் தொட்டியில் வீசியிருக்கிறார். இதனால் தண்ணீரில் மூழ்கிய குழந்தை பரிதாபமாக உயிரிழந்தது. பின்னர் சிறிது நேரம் கழித்தே பாண்டிச்செல்வம் குழந்தையை சென்று பார்த்தபொழுது அங்கு குழந்தை இறந்து போயிருந்த நிலையில் குழந்தையின் உடலை சாக்கு மூட்டையில் வைத்து அதனுடன் பவுடரை நிரப்பி மூட்டையாக கட்டி இயந்திரத்தின் அடியில் வைத்துவிட்டு பின்னர் மகளை காணவில்லை என அக்கம்பக்கத்தில் தேடுவது போல நடித்து திருமங்கலம் டவுன் போலீசில் புகாரும் செய்தது தெரிய வந்தது. இதையடுத்து பாண்டிச்செல்வத்தை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
தமிழ்நாட்டில் இப்பொழுது பார்த்தீங்கன்னா, கொலை, கொள்ளைகள், கஞ்சா, போதைப் பொருட்கள் அதிகமாக நடமாட்டனால பலவிதமான கொலைகள் நடைபெறுது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா, கப்பலூர்ன்ற ஊர், மதுரை மாவட்டம் பக்கத்தில் ஒரு பெத்த அப்பாவையே தன்னுடைய குழந்தையை சாக்கு மூட்டையில போட்டு கொன்னு சாகடிச்சிருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா, கணவர் மனைவிக்குள்ள இவ கருத்து வேறுபாடுனால இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு மே முதல் காரணமே பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு போதைப் பொருட்கள் அவர் உட்கொண்டதுனால தான் இந்த மாதிரி எண்ணங்கள்ல உருவாகுனால அந்த குழந்தைங்களே சாகடிச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கொலைகள் திரும்பி நடக்காத அளவுக்கு சட்ட ஒழுங்கு வந்து கடுமையான முறையில் புதியதாக ஒரு சட்டத்தை உருவாக்க வேண்டாம். அந்த சட்டத்தின் மூலமாக இந்த போதைப் பொருட்களையும் அடியோடு ஒழிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இனி வரும் இளைய சமுதாயமும் சரி, மக்களும் சரி நிம்மதியாக இருப்பாங்க. எத்தனையோ இடத்துல தேவையில்லாத பொருட்களை பார்த்தீங்கன்னா, அந்த கஞ்சா அப்படின்னு போதை, புதுசாக ஏதேதோ சொன்னாங்க, மெத்தபெட்டமைன் இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. இதெல்லாம் தவிர்க்கணும். இந்த போதைப் பொருட்கள் எதுவுமே இல்லாமல் இருந்தாலே நிச்சயம் இந்த மாதிரி கொலைகளும் சரி, இந்த மாதிரி சமூக பிரச்சனைகள் ஏற்பட இருக்கும். ஆகையினால தமிழக முதல்வர் அவர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள உள்துறை, அதாவது காவல்துறையை இன்னும் அவர்களை தீவிரப்படுத்தி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குற்றங்கள் நடக்காத அளவுக்கு தடுக்கிறதுக்கு தமிழக முதல்வர் அவர்கள் முயற்சி எடுக்க வேண்டும்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.